வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்துக்கிட்டிங்கன்னா குண்டு மல்லி விலை நிலவரம், லேபர் சார்ஜஸ் எவ்வளோ ஆகும், எத்தனை ஏக்கர் பயிர் பண்ணலாம், ஒரு ப ஒரு ஏக்கருக்கு எத்தனை செடி வைக்கலாம், முப்பது சென்ட்டுக்கு எத்தனை செடி, நாற்பது சென்ட்டுக்கு எத்தனை செடி, ஒரு குழிக்கு எத்தனை செடி, ஒரு ஏக்கரில் எத்தனை கிலோ மல்லி வரும், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உள்ள செடி எப்படி இருக்கும், மூணு வருஷத்துக்கு அப்புறம் உள்ள செடி எப்படி இருக்கும், நட்ட செடி எப்படி இருக்கும், இது எல்லாமே அப்படியே ஒரு ஃபுல் பதிவாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சிங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க யாருமே. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சொல்ல வேண்டிய ஒரு கண்டென்ட் வந்து முழுசாக சொல்ல முடியல சின்ன சின்ன வீடியோவில். அதனால் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு முழுமையாக புரியும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் இதை பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வருடம் எக்ஸாக்டாக ஒரு வருடமான செடி. ஒரு செடிக்கும் மற்ற செடிக்கு இந்த செடிக்கும் உள்ள இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா நாலு அடி. ஒரு ரோக்கு இன்னொரு ரோக்கு இடைவெளியும் வந்து நாலு அடி. இந்த இந்த ரோக்கும் இந்த ரோக்கும் உள்ளது நாலு அடி. அப்போது ஒரு குழிக்கு வந்து நாங்கள் அஞ்சு செடி வச்சோம். அஞ்சு செடி வைக்கும்போது பள்ளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு ஆழம், ஒரு அடி வந்து அகலம். இந்த மாதிரி பள்ளம் எடுத்து நாங்கள் வந்து செடியை வந்து நட்டு மண் அடைச்சாச்சு. மண் அடைச்சிட்டு ட்ரிப்ரிகேஷன் பண்ணலாம், ஃப்ளோட்ரேஷனும் பண்ணலாம். ஐயோ நம்ம எப்படி சௌகரியமோ அப்படி பண்ணலாம். நான் வந்து ட்ரிப்ரிகேஷன் போட்டிருக்கேன், பட் ஆனால் ஃப்ளோட்ரேஷன் பண்ணலாம். அதை நான் ஃபிலோட்ரேஷன் தான் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ இன்னொரு கிணறு, இப்போ ஒரு கிணறு தான் இப்போ ரன்னிங்கில் இருக்குது மொத்த இடத்துக்கும். இன்னொரு கிணறு இப்போது வந்து நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். இந்த ஆஃப்டர் ச இது சம்மர் வரும்போது ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லை, மோட்டரும் ஒரு பழுப்பு வாங்கி போடணும், அவ்வளோதான். கிணறு இருக்குது ஆல்ரெடி, சர்வீஸ் எல்லாமே இருக்குது. சரி, இப்போ நம்ம வந்து இந்த மல்லியை பொறுத்த வரைக்கும் நம்ம தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சலும் பாய்ச்சலுமாக தான் இருக்கணும். அதாவது ரொம்ப தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சே சேறு மாதிரி நிற்கக்கூடாது. அதேமாதிரி வந்து நம்ம நிலம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சியும் கா தெரியக்கூடாது. என்னுடைய கணிப்பு கரெக்டாக இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் போதும். இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று மூணு வருடமான செடிகள். இது எல்லாமே மூணுலேருந்து ஒரு மூன்றரை வருஷம் ஆன செடி. இப்போ இந்த மாதிரி செடி வந்து நம்ம பார்த்திங்கன்னா இது நிச்சயமாக நம்ம சொல்கிறோம் அந்த இடைவெளி நாலு அடின்னு. இந்த மாதிரி தான் ஒரு செடி இன்னொரு செடி வந்து ஒட்டிக்கும். அப்போ நம்ம ஒரு வருடத்திற்கு ஒரு முறை இதை கவாத்து பண்ணணும். நம்ம சேனல்லே அந்த கவாத்து பண்ண வீடியோ இருக்குது, அந்த மிஷின் வச்சு கவாத்து பண்ணலாம். ஆனால் ஒன்று ஒன்று மட்டும் நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, தரையிலேருந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தரையோடு ஒட்டி கட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான், அதுவும் டிசம்பர் எண்டில் தான் கட் பண்ணணும். நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்தை வந்து தெளிவாக கேட்டுக்குங்க. தப்பு எதுவும் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் செடி வந்து நம்மளை பட்டு போகும். அதனால தான் ஒரு வருஷம் முடியணும் செடி. முடிஞ்சதுக்கப்புறமா டிசம்பர் எண்டில் பூ வராது. ஜனவரி ஃபெப்ரவரி ஆஃப் ஒன்றரை மாதம் பூ வராது. அப்போ வந்து நம்ம கட் பண்ணலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அடியிலேருந்து கட் பண்ணுவாங்க. அப்படிலாம் வேண்டாம். நம்ம மேல் செடியிலேருந்து ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி கட் பண்ணால் போதும். இப்போ அந்த மாதிரி நம்ம கட் பண்ணும்போது இந்த செடி வந்து முழுசாக மறுபடியும் தளர்ந்து வரும்.
தளர்ந்து வரும்போது நம்ம இப்போ நிறையா பிரான்ச்சஸ்ஸு, பூ, அரும்பு எல்லாம் வரும்போது ஒரு ஃபெப்ரவரி மாதம் அளவில் எண்டில் வந்து நம்மளை பூ மறுபடியும் வந்து அகைன் ஸ்டார்ட் ஆகிடும். ஓகே, நம்ம எப்போ பூ பூக்கும் அப்படின்னு நம்ம கேட்கலாம் இல்லையா? நமக்கு ஒரு ஆறு மாதம் மினிமம் ஆகணும். எப்போ அதிகமாக பூ பூக்கும்? ஒரு வருஷம் முழுமையாக முடியணும். எப்போ நம்ம எதிர்பார்க்குற அளவு கடந்த ஒரு வருமானம் வரும் அப்படின்னா ரெண்டு வருஷம் முடியணும். அப்போது வருமானமே இருக்காத ரெண்டு வருஷத்துக்குன்னு கேட்டிங்கன்னா எப்படி நம்ம சொல்கிற அந்த அளவுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பது சென்ட் அளவில் நீங்கள் பயிர் பண்ணுறீங்க அப்படின்னா முப்பது சென்ட்டுக்கு மூணாயிரம் செடி. இப்போ இந்த தோ இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது சென்ட்டு. நாற்பது சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பத்து சென்ட்டுக்கு ஆயிரம் செடி, இதுதான் கணக்கு. நாற்பது சென்ட்டுக்கு நாலாயிரம் செடி. இந்த நல்லா ஒரு குழி அளவு எடுத்து நாலுக்கு நாலு எடுத்து பாருங்கள், கரெக்டாக நான் சொன்ன அதே குவான்டிட்டி தான் வரும். அப்போது ஒரு முப்பது சென்ட்டில் ஒரு மூணாயிரம் செடி நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதம் எவ்வளோ பூ வரும்? முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு கால் கிலோ அரை கிலோ அளவு தான் ஆரம்பிக்கும். அப்புறம் போக போக ஏழு மாதம் எட்டு மாதம் போக போக பார்த்திங்கன்னா இரண்டு கிலோ மூன்று கிலோ அப்படி ஒரு நாளைக்கு வர ஆரம்பிக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் நெருங்கிடுச்சு அப்படின்னா நான் என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், என்னோடய ஒரு வருஷம் செடியெல்லாம் நான் வந்து ஒரு நாளைக்கு அதிகபட்சம் ஒரு பதினெட்டு கிலோ பூ எடுத்திருக்கேன். ஸோ நம்ம செடி வந்து நாம் நான் வந்து பதினெட்டு சொல்கிறேன் இல்லையா? என் நமக்கு பக்கத்தில் இருக்கிற விவசாயிங்கள்லாம் வந்து நாற்பது கிலோ எடுத்திருக்காங்க, ரெண்டு கிலோ எடுத்திருக்காங்க, டிஃப்ரென்ஸ் தான். அப்போது நம்ம செடியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி முறையாக பராமரிப்பு பண்ணணும் அதை பொறுத்து எல்லாமே மாறும். அப்போது அந்த நாற்பது கிலோ பூ எடுத்தவங்களோட தோப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை வருஷம் ஆன செடி, நம்மளது ஒரு வருஷம் ஆன ஆறு மாதத்துக்கு இவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ ஒன்றரை வருஷம் ஆச்சுன்னா நிச்சயமாக நாற்பது கிலோ எடுத்துடலாம். இப்போ ரெண்டு வருஷம் ஆன செடியெலாம் இருக்கு பாருங்கள், ரெண்டு வருஷம் முடிஞ்ச செடி நான் சொல்கிறது, ஒரு நாற்பது சென்ட் முப்பது சென்ட் அளவுலேயே வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் நூறு கிலோ எடுத்திருக்காங்க. இப்போது இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஒரு நாளைக்கு நூறு கிலோ வருதுன்னா முப்பது நாளைக்கு மூணாயிரம் கிலோ ஆச்சு அப்படின்னு கேட்பீங்க. அப்படி கிடையாதுங்க கணக்கு. இது மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு நாள் வந்து பூ இருக்கும், பதினஞ்சு நாள் பூ இருக்காது. நீங்கள் எங்கே வேணால் போய் கேட்டு பாருங்கள், தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க கூட போய் கேட்டு பாருங்கள். த மல்லியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு நாள் தான் பூ வரும். இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, பதினெட்டு கிலோ வந்தது, நாற்பது கிலோ வந்தது, நூறு கிலோ வருது, இது எல்லாமே பீக்கு, அதாவது உச்சம். அந்த மல்லி நமக்கு வந்த அந்த உச்சம் தான். அதாவது ஒரு கிலோவிலேருந்து ஆரம்பித்து ரெண்டு கிலோ, மூணு கிலோ, அஞ்சு கிலோ, பத்து கிலோ, பாஞ்சு கிலோ. இப்போ எங்கள் தோட்டத்தில் எப்படி பூ ஏறுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு கிலோ ஆரம்பிக்கும், ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே அஞ்சு நாள் அஞ்சு கிலோ போயிடும்.
அப்புறம் ஒரு அஞ்சு நாள் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு கிலோ போயிடும். எட்டுலேருந்து ஒரு ஒம்பது பத்து நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பத்து கிலோ போயிடும். அப்படியே பதினொன்று பன்னெண்டு பதிமூணு போச்சு, பதிமூணு கிலோ பதினாலு கிலோ பாஞ்சு கிலோ அப்படி போய் போகும். பதினஞ்சாந்தேதி பதினாறாம் தேதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு கிலோ தொ தொட்டுடும். பதினெட்டு கிலோ இருபது கிலோ தொ தொட்டுடும். நான் சொல்கிறேன் முப்பது சென்ட்டில் மட்டும் தான் சொல்கிறேன், ஒரு வருஷமான செடியில். அப்புறம் ஒரு பதினாறாந்தேதி பதினெட்டு பத்தொம்பதாந்தேதிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பூ வந்து டப்புன்னு ட்ராப் ஆகும். இருபது கிலோ போகுது அப்படின்னா பதினேழு கிலோ பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒன் வீக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆகிடும் ஃபுல்லாகவே. அப்படி டவுன்ஃபால் ஆகும்போது மறுபடியும் அந்த அரை கிலோவில் வந்து நின்றுடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், எவ்ரி வீக் நம்ம மெடிசன் அடிக்கணும், எவ்ரி மந்த் நம்ம அடி உரம் போடணும். மறுபடியும் அந்த மல்லி என்ன பண்ணும் அப்படின்னா புதுசாக துளிர் எடுத்து அது துளிர்லேருந்து மறுபடியும் அரும்பு கட்டி மறுபடியும் அரும்பு எடுத்து வந்து வர்றதுக்கு மறுபடியும் பத்து நாள் ஆகிடும். பத்து நாள் ஆகும். சில நேரங்களில் வந்து ஏழு நாளில் வரும், சில நேரங்களில் பன்னெண்டு நாள் ஆகும். நம்ம கொடுக்குற அடி உரம் பொறுத்து தான். இப்போது நமக்கு இப்போ இது கணக்கு எப்படி எடுத்துக்கலாம்னா பதினஞ்சு நாள் தான் எடுத்துக்க முடியும். இல்லைனா ஒரு பதினஞ்சு பதினாறு நாள் எடுத்துக்கலாமே தவிர ஒரு மாதம் ஃபுல்லாக எடுத்துக்க முடியாது. அப்போ நம்ம பீக்கில் என்ன கொண்டு வரோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய சாமர்த்தியம். எப்படி நம்ம ஒரு பூ ஒரு மல்லி வந்து ஸ்டார்ட் ஆகுது, ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னா பத்து நாளுக்கு பத்து கிலோ வந்தால் நூறு கிலோ, பத்தே நாளில் ஒரு நாளைக்கு இருபது கிலோ வந்தால் இரநூறு கிலோ, பத்து நாளில் முப்பது கிலோ ஒரு நாளைக்கு வந்தால் முந்நூறு கிலோ. அப்போ அந்த பீக் சொல்லுவாங்க மூணு நாள் நாலு நாள், அந்த பீக்கெல்லாம் நாற்பது கிலோ வந்ததுன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நாலு நாள் நம்ம இந்த பீக் வந்து நம்ம வந்து ஸ்டஸ் சஸ்டெயினாக இருக்குது அப்படின்னா நமக்கு நாங்கன்னா பதினாறு நூற்றி அறுபது கிலோ நம்ம இந்த நாலு நாள் எடுத்துடலாம். மீதி இருக்கிற அந்த பத்து நாள் வந்து பார்த்திங்கன்னா பத்து பத்து கிலோ நம்ம பிடிச்சா கூட நூறு கிலோ. அப்போது குறைஞ்சதாவது நம்ம வந்து ஒரு இரநூத்தி அறுபதுலேருந்து ஒரு முந்நூறு கிலோ தாராளமாக நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு வருஷம் ஆன ஒரு வருஷம் முடிஞ்ச செடி நான் சொல்கிறேன். நான் மீண்டும் வந்து அந்த வார்த்தையை பதிவு பண்ணுறேன். ஒரு வருஷம் நமக்கு முடிகிற செடி அதுதான். இப்போ ஒரு ஒன்றரை ஏக்கர் வந்து நான் நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னா எல்லாம் ஒரு வருஷமான செடி நாங்கள் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு மாதம் அப்படின்னு. இப்போ எங்கள் செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம், அதை மார்ச் மாதம் அடுத்த வருஷம் நான் சொல்கிறேன். இப்போ ஏன்னா இது வந்து மழை சீசனு பனி சீசனு, நமக்கு வந்து நம்ம ப்ரொடக்ஷன் வந்து வராது. வர்ற வரைக்கும் நமக்கு லாபம் தான். பத்து கிலோ வரலாம், இருபது கிலோ வரலாம், பதினஞ்சு கிலோ வரலாம், முப்பது கிலோ வரலாம். வர வரைக்கும் லாபம் தான். பட் ரியல் ப்ரொடக்ஷன் வந்து மார்ச். அப்போ மார்ச்சில் நமக்கு எவ்வளோ எதிர்பார்க்குறோம் ஒரு நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து குறைஞ்சதாவது குறைஞ்சதாவது நாங்கள் ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோ எதிர்பார்க்குறோம். ஐம்பது கிலோ கன்ஃபார்மாக வரும். இது வந்து மாற்று கருத்தே கிடையாது. அப்போ பத்து நாள் ஐநூறு கிலோ, மீதி இருக்கிற அஞ்சு நாள் எழுநூற்றி ஐம்பது கிலோ எதிர்பார்க்கலாம். இது ப்ரொடக்ஷன் வரும், கன்ஃபார்மாக வரும், நூறு சதவீதம் வரும், சந்தேகமே வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி நாற்பது ஒரு ஆறு வருஷம் செடி, ஆறு வருஷம் செடியில் இரநூறு கிலோ பூ எடுத்திருக்காங்க ஒரு நாளைக்கு. இதெல்லாம் ரெக்கார்டு. நீங்கள் எங்கே வேணால் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஹையஸ்ட் பீக்கில் ஒரு நாள் இரநூறு கிலோ எடுத்திருக்காங்க. எப்போது நம்ம தோட்டத்தை தினமும் நிறையா பேர் வந்து விசிட் பண்ணுறாங்க. அதேமாரி நம்ம தோட்டத்தை வந்து பார்க்குறவங்க தோட்டத்தை நம்மளும் போய் விசிட் பண்ணுறோம், பார்க்குறோம். அப்போ நம்ம என்ன ப பண்ணுறோன்னா, நமக்கு புதுசாக போகிறவங்க நம்ம தோட்டத்துக்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கிறாங்க. ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் வச்சுருக்கிற தோப்பு நம்ம போய் பார்க்கும்போது அவங்க வந்து அந்த பீரியடில் எவ்வளோ ப்ரொடக்ஷன் வருதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் வந்து தேடி தேடி போய் கண்டுபிடிக்கணும், வேண்டாம். அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் நான் உங்களுக்கு தரேன். ஏன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் பூ விவசாயம் வந்து ரொம்ப அதிகம். அந்த பூ விவசாயத்தில் இருக்கிற நம்ம தோட்டத்துக்கு பக்கத்தில் நிறைய பேர் முன்னோடி விவசாயம்லாம் இருக்காங்க. அப்போது அந்த ஷேரிங், நாலேஜ் ஷேரிங் வரும்போது தான் நம்ம இலக்கு வந்து என்னவாக இருக்க போகுது, அந்த இலக்கோட பயணம் நம்ம எங்கே போய் இரு முடிய போகுது, நம்முடைய பயணம் வந்து என்ன மாதிரி ஒரு வருமானத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம், இது வந்து நமக்கு விஷன் வேண்டும். அப்போ இந்த விஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறது இதுதான். ஒரு முப்பது கிலோ ஒரு சாரி முப்பது சென்ட்டில் ஒரு மூவாயிரம் செடி நீங்கள் நட்டுருக்கீங்க அப்படின்னா கன்ஃபார்ம்டாக நான் சொல்கிறேன், இரநூறு கிலோ குறையாது, குறைஞ்சதாவது இரநூறு கிலோ ஒரு ஒரு மாதத்துக்கு நான் சொல்கிறேன். ஒரு மாதம் ஃபுல்லாக இரநூறு கிலோ நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். முந்நூறுரூபா நீங்கள் ஆவரேஜ் ப்ரைஸ் வச்சா கூட நான் சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு அறுபதாயிரரூபாங்கிறது உறுதியாக கிடைக்கும். நிச்சயமாக சொன்னால் ஒரு வருஷம் தாண்டினத செடி, ஒரு ஒன்றரை வருஷம் ஆன செடியாக இருக்குதுன்னா நம்ம உறுதியாக சொல்ல வேண்டியது முந்நூறு கிலோங்கிறது சாதாரணமாக வரும். வந்தால் உங்களுக்கு ஒரு முப்பது சென்ட்டுக்கு ஒரு லட்சம் வருமானம் இருக்குது. ஒரு ஏக்கர் போட்டிங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் உங்களுக்கு வருமானம் இருக்குது. ரெண்டு ஏக்கர் போடுறீங்க அப்படின்னா நாலு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வருமானம் இருக்குது. நீங்கள் ஒரு மூணு ஏக்கர் போடுறீங்கன்னா கன்ஃபார்ம்டாக ஏழு லட்சம் உங்களுக்கு இன்கம் இருக்குது இருக்குது இருக்குது. ஆனால் செடி வந்து ரெண்டு வருஷம் நமக்கு கடக்கணும். ஏன்னா ஒரு ரெண்டு கை கால் வச்சுக்கிட்டு நடக்கிறதுக்கும் ஒரு பத்து கை கால் வச்சு நடக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். இதே மாதிரி தான் மல்லி செடி கூட. இப்போ இந்த மல்லி செடி வந்து பாருங்கள், இப்போ இந்த மல்லி செடி வந்து ஒரு வருஷம் நாலு மாதம் ஆன செடி இது. இது வந்து ஒரு முப்பது சென்ட் தான் பரப்பளவு நாங்கள் வச்சது. இப்போ இந்த பரப்பளவு வச்ச செடி பாருங்கள், ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு கேப்பே இருக்காது. அப்படி கேப் இல்லாமல் அந்தளவுக்கு செடி வந்து வளர்த்துறணும் நம்ம. அதுதான் நம்மளோட சிறப்பு. அது நம்ம சொல்கிறது என்ன உரங்கள் நம்ம பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன உரம் வைங்க, கன்ஃபார்ம் உங்கள் செடியில் மாற்றம் இருக்கும். ஃபேக்டாம்பஸ் யானை மார்க்கில் இருபது இருபது ஜீரோ பதிமூணு வாங்கி வைங்க, டிஏபி வைங்க கூட. அந்த செடியோட வளர்ச்சி நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி மேலே வந்து நீங்கள் கொஞ்சம் குருணை கேளுங்க. நீங்கள் குருணை கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுப்பாங்க, அஞ்சு கிலோ பத்து கிலோ குருணை கேட்பாங்க. அந்தமாதிரி கிடைச்சா நீங்கள் வாங்கி அந்த குருணையை கூட அந்த உரத்தோட சேர்த்து வைக்கலாம்.
அடுத்தது நம்ம அந்த அந்த என்பிகே உரம் இருக்குது பத்தொம்போது பத்தொம்போது பத்தொம்போது, அந்த உரத்தை நம்ம மேலே கொஞ்சம் கொஞ்சம் தெளிப்பு பண்ணலாம். அதாவது ஸ்ப்ரே பண்ணும்போது கொஞ்சம் ஒரு டேங்க்குக்கு ஒரு பத்து லிட்டர் பதினாறு லிட்டர் டேங்க் இருக்குதுன்னா ஒரு ஐம்பது கிராம் எடுத்து கலந்து நம்ம மேலே வந்து ஸ்ப்ரேயிங் பண்ணலாம். மேலே இப்போ நோய் தாக்குதல் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, எக்லாஸு, கிரேசியா, அப்புறம் வந்து டெலிபேட்டு, அசிபேட்டு, அப்புறம் ஹிட்செல்லு, ஆல்ஃபா கார்டு, எத்தனாலு, மோனோக்ரோட்டோபாஸு, எமாசின் பென்சிசைட்டு, தைமோதைசியம். நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், பொறுமையாக சொல்கிறேன் கேட்டுக்குங்க. தைமோதைசியம், எமாசின் பஞ்சசைட், எத்தனால், ஹிட்சல், ஆல்ஃபா கார்டு, மோனோக்ரோட்டோபாஸ், சாப் பவுட்ரு, அசிபீட்டு, டெலிபேட்டு, கிரேசியா, எக்லாஸு. இது எல்லாமே நோய் தாக்குதல் மருந்து தான். இப்போ நம்ம சொன்ன அந்த பத்து மருந்து கூட வந்தால் ஒரு வாரத்துக்கு ஒரு மூணு மூணு மருந்தாக சேர்த்துக்குங்க, நாலு மருந்தாக ஒரு சேர்த்துக்குங்க. டீம் பண்ணுங்க. அதை அந்த டீம் பண்ணி நீங்கள் அந்த கடையில் போய் நீங்கள் கேட்டு இந்த மருந்து பேரெல்லாம் சொன்னீங்கன்னா ஃபங்கஸு, இன்செக்ட் இதுதான் இருக்கும். இலைப்புழு, வால் பேனு, இல இலைப்பேனு, மொக்குப்புழு, இது எல்லாத்துக்கும் இருக்கும். அது தைமோதேசியம்னா மொக்குப்புழுக்கு சிறப்பான ஒரு மருந்து. எமாசின் பென்சிசைட்டு, தைமோதேசியம் ரெண்டுமே. கிரேசியா தைமோதேசியம் காம்பினேஷன் ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். அசிபேட்டு, மோனோக்ரோட்டோபாஸு, சாப் பவுட்ரு காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும். ஹிட்செல்லு, ஆல்ஃபா கார்டு, த எத்தனால் ஒண்டர்ஃபுல் காம்பினேஷனு சூப்பராக இருக்கும். நீங்களாம் வாங்கி அடித்து பாருங்கள். அதுமாதிரி நான் அடி உரம் நான் சொல்லிட்டேன். கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயோ மருந்து வந்து பார்த்தீங்கன்னா இது போடலாம். டபுளு, விப்புல்லு, நைட்ரோபென்சினு இதெல்லாம் நீங்கள் வாங்கி மேலே வந்து நீங்கள் இது பண்ணலாம், ஸ்ப்ரே பண்ணலாம். அது எப்போ பண்ணலான்னு கேட்டிங்கன்னா பூச்சி மருந்து நீங்கள் அடிக்கும்போது, இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், பூச்சி மருந்து அடிக்கும்போதே இந்த பயோ மருந்தை சேர்த்து அடிப்போம். எப்போ அடிக்கணுங்கிறதும் அதுவும் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆறு ஆறு மாதம் முடிஞ்சு நம்ம பூ வந்து அறுவடைக்கு வர ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள், அப்போ தான் அடிக்கணும். இந்த எதுக்கு எது பயோ மருந்து நான் சொல்கிறது, டபுள் விப்புல், நைட்ரோபென்சின் இதெல்லாமே. அடி உரமும் மேலே பண்ணுற அந்த பூச்சிக்கு அடிக்கிற மருந்து நம்ம கம்பல்சரி கொடுத்துருந்தான் ஆகணும். ஏன்னா செடியை நம்ம வளர்க்கணும், அதுக்கு அடி உரம் கண் கண்டிப்பாக வேணும். அதேமாதிரி நம்ம செடியை வந்து நோய் தாக்குதல் மீட்டு நம்ம வளர்க்கணுன்னா அப்போ இந்த நோய் தாக்குதல் மருந்து நம்ம அடித்து தான் ஆகணும். அதாவது செடியில் வந்து நோய் டிசீஸ் இருக்குது இல்லைன்றது செகண்டரி. பிரைமரி நமக்கு என்னன்னா நம்ம இந்த செடியில் ஒரு நோய் தாக்குதல் இருக்கக்கூடாது, வந்தால் கஷ்டம்.
அந்த செடியில் வந்து நோய் தாக்கத்தில் வந்தாச்சுன்னா இலை ஃபுல்லாக பழுத்து உதிர்ந்துடும், இலையில வந்து ஓட்டை விழுந்துடும், இலையெல்லாம் ஒரு மாதிரி கருப்பு தட்டிடும். அப்போது ஒரு மனிதன் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறான் அப்படின்னா அவனோட வளர்ச்சி எப்படி ஆரோக்கியமாக இன்னும் நல்லா தான் இருக்கும். நல்ல ஆரோக்கியமாக இருந்து ஒரு ஃபீவரோ இல்லை மற்ற உடம்பு சரியில்லாமல் வந்து அவங்க ரிக்கவர் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் மெடிசன் டேப்லெட்லாம் எடுத்து ரிக்கவர் பண்ணி அவங்க ரிக்கவர் மறுபடியும் அந்த பழைய ஃபார்ம் வர்றதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும். அந்த பதினஞ்சு நாள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கால விரயம் தான். ஒரு மல்லி செடி இப்போ சொல்கிறேன் நான். ஒரு நோய் தாக்குதல் வந்துருச்சுன்னா மறுபடியும் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் நம்ம கஷ்டப்பட்டு அதை வளர்த்து மறுபடியும் ரிக்கவர் பண்ணி அதை செடியை பிக் பிக்கப் பண்ணி கொண்டு வரதுக்கு அந்த கால விரயமாயிடும். அந்த பதினஞ்சு நாள் நம்ம வந்து வருமுன் காப்போம் அப்படின்ற ஒரு பழமொழி எடுத்துக்கிட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது சால சிறந்தது. அதில் பின்வாங்க வேண்டாம். இன்றைக்கி பிரச்சனை இருக்குது, நம்ம ஒரு ரெண்டு நாள் ஒரு வாரம் கழித்து பார்த்துக்கலாம், அந்த மாதிரி பின்வாங்க வேண்டாம். ஒரு நாள் நீங்கள் விட்டால் கூட அது படர்ந்து இது பயங்கர ஸ்பீடாக வந்து அந்த டிசீஸ் வந்து அட்டாக் பண்ணும் எல்லா செடிக்கும். அதனால் முடிஞ்ச அளவு எப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த உடனே ரியாக்ஷன் பண்ணுங்கள். அது எப்படி சால்வ் பண்ணுறது, எந்த மருந்து வாங்கிட்டு வந்து அடிங்க, இமீடியட்டாக அதை ஸ்ப்ரே பண்ணுங்கள். இதில் வந்து பெட்டர் வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி மிஷின் வேண்டாம், டீசல் மிஷின் இருக்கும், பவர் மிஷின், அதை வாங்கி அடிச்சிங்கன்னா அதனுடைய தாக்கம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது நோயை வந்து மருந்து வந்து உள்ள செடிக்கு உள்ள வரைக்கும் போகும். இப்போ பெரிய செடியாக இருக்குது அப்படின்னா அதனோடய ஃபோர்ஸ் வந்து அதிகமாக வேணும். அதிகமாக ஃபோர்ஸ் வச்சு நம்ம ஸ்ப்ரே பண்ணால் தான் நம்ம அந்த செடியை வந்து நம்ம ஃபுல்லாக மருந்து போய் அந்த செடியில் போய் ஒட்டிக்கும். நம்ம வந்து மேலோட்டமாக பண்ணும்போது மேலே இருக்கிறது மட்டும்தான் நம்ம படுமே தவிர செடிக்கு உள்ளே இருக்கிற டிசீஸ் இருக்குதுன்னா அது கண்ட்ரோல் ஆகாது. அது மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கிங்க. அப்புறம் களை நிர்வாகம், களையெல்லாம் பார்த்துக்கிறது ஒரு பெரிய டாஸ்க்கு, அது பார்த்துக்கணுங்க. மேன் பவர் வச்சு எடுத்தால் எடுங்க, இல்லை களைக்கொல்லி வச்சு கூட அடிக்கலாம். நான் களைக்கொல்லிக்கு வந்து ஆதரவாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. விருப்பப்படுறவங்க வாங்கி அடிங்க. ஏன்னா இப்போ சம்டைம் மழை கண்டினியூஸாக இருக்குது அப்படின்ற சமயத்தில் ஆள் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வரா வரமாட்டாங்க. அதனால் வந்து நமக்கு அது ஒரு சிரமம் இருக்குது. அதை வந்து நான் உங்களுக்கு எப்படி சூட்டபுளாக இருக்கோ அப்படி பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ த்ரீ டேஸாக மேனுவலாக தான் வச்சு பண்ணுறோம். செடிக்கு பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் பில்லெல்லாம் எடுத்து போடுறோம். அதுமாரி பண்ணும்போது இந்த வரும் சின்ன சின்னதாக வரும் வரும்போதே அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம் ஆளுங்களை வச்சு. மழை பெய்யும் போது ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இது வந்து க பார்த்திங்கன்னா க நம்ம நட்டுருக்கிற மல்லி எட்டாயிரத்தி நானூறு செடி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காக்கடான் வந்து ஒரு முப்பது சென்ட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் காக்கடான் செடி தான். காக்கடான்லாம் இப்போ தான் நட்டோம். நட்டு ஒரு ஒரு ரெண்டு மாதம் கூட ஆகலை. இப்போ மறுபடியும் இதுக்கு வந்து உரம் வைக்கணும்.
உரம் வந்து நம்ம ஒரு க ஒரு அரை கைப்பிடி போட்டால் போதும். நம்ம இந்த ஒரு செடி ஒரு வருஷம் உள்ள மல்லி செடியாக இருக்குதுன்னா ஒரு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி போடலாம். அதாவது செடியிலேருந்து ஒரு அரை அடி தள்ளி தான் போடணும். செடிக்கு பக்கத்தில் எந்த காரணத்தை கொண்டும் செடிக்கு பக்கத்தில் மட்டும் போட்டுறாதீங்க. அது போட்டிங்கன்னா ஒரு வேளை அந்த உரத்தோட தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த மல்லி செடியை பட்டு போகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. அதனால் எப்போவுமே நம்ம உரம் போடும்போது ஒரு செடியிலேருந்து ஒரு ஆஃப் ஃபீட்டு தள்ளி ரவுண்ட் சர்க்கிளில் போடணும். அப்போ தான் அந்த ச உரத்தை வந்து அந்த செடி எடுத்துக்கும். மண் கொஞ்சம் லைட்டாக மேலே போட்டுவிட்டால் இன்னும் சிறந்தது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொட்டுற உரமாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம கொட்டுற இது நம்ம ஃபெர்டிலைசரு இயற்கை உரமாக இருந்தாலும் சரி, அப்போது ஒரு செடிக்கு நம்ம கொண்டு போய் போடுறோம் அப்படின்னா அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாமே வந்து தீர்மானிக்கப்பட்ட ஒரு அளவு தான். எந்த காலத்துலையும் அந்த செடி வந்து இவ்வளோ உரம் தான் வேணும், இவ்வளோ தான் என்னால் எடுத்துக்க முடியும் அப்படின்னு எந்த செடியும் சொன்னதாகவும் இல்லை, இல்லை அந்த செடிக்கு வந்து எவ்வளோ தான் வேணும்னு தெரிஞ்சுக்கிட்டும் இல்லை. அதான் நமக்கு ஒரு கணக்கு இருக்குது. முன்னோர்கள் நம்ம சொன்ன மாதிரி ஐம்பது கிராம் எழுபது கிராம் அப்படின்னு சொன்னோன்னா இது எல்லாமே அளவு பார்த்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் இருக்கிற ஒரு அளவு தான். அப்போது நம்ம கொட்டுற இந்த உரங்கள் வந்து செடி வந்து எடுத்துருக்கணும். எடுத்துட்டு அதுக்கு புரோட்டீனாக சத்தாக மாற்றி அந்த செடிக்கு வந்து வேர் மூலிமா அந்த சத்து வந்து அந்த த இலைக்கு போகும். அப்போ தான் அந்த இலை மூலமாக அந்த செடி நல்லா குரோத் ஆகும். அதனால் இளம் செடியாக இருக்குது அப்படின்னா ஒரு முப்பது கிராம் கொடுங்க உரம், நான் சொன்ன உரங்கள். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ஆன செடியாக செடியாக இருந்தால் நீங்கள் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது கிராம் நூறு கிராம் கொடு கொடுக்கலாம். அதாவது ஒரு நம்ம உரத்தை வந்து நம்ம கையால் அள்ளுறோம் அப்படின்னா நம்ம ஒரு கைப்பிடி இறுக்கமாக பிடிக்கிறோம் பாருங்கள், அதனோட அளவு வந்து எழுபத்தி ரெண்டு கிராம் வரும் உரத்தோட அளவு. அப்போ ரெண்டு கைப்பிடி நீங்கள் தாராளமாக போடலாம் செடிக்கு பக்கத்தில். அப்போ அந்த செடிக்கு பக்கத்தில் போடும்போது மேலே ரவுண்டாக போட்டு கொஞ்சமாக மேலே வந்து மண்ணை அணைச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். புதுசாக நல்ல நடுகின்ற மல்லிகை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்பிகே கரைசல் கொடுக்கணும். ஒரு ஏக்கருக்கு ஒரு பத்து கிலோ வாங்கி என்பிகே கரைசல் கொடுக்கலாம். டேங்கில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு லிட்டர் டேங்க் இருக்குன்னா அதில் ஒரு ஐம்பது எம்எல் எடுத்து ஒரு ஐம்பது கிராம் இல்லை ஒரு எழுபது கிராம் எடுத்து நல்லா நம்ம வந்து தண்ணியில் போட்டோம்னா வாட்டர் சாலபிள் தான். ஒரு டேங்கில் கலந்து நம்ம செடிக்கு பக்கத்தில் புதுசாக நட்டு இருக்கிற மல்லி செடிக்கு பக்கத்தில் ட்ரின்ச்சிங் பண்ணால் அந்த செடியோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஹியூமிக் ஆசிடு இது பண்ண முடிச்சதுக்கப்புறமா ஹியூமிக் ஆசிட் வாங்கி நம்ம வந்து ட்ரின்ச்சிங் பண்ணோம். அதுக்கடுத்து என்பிகே பண்ணோம் ஃபஸ்ட்டு, அப்புறம் வந்து ஹியூமிக் ஆசிடு, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் புண்ணாக்கு.
மல்லாட்டை புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க நம்ம சைடில். அந்த புண்ணாக்கு வந்து என்ன பண்ணணுன்னா, ஒரு பத்து கிலோ ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு பத்து கிலோ போதும். என்ன பண்ணுங்க, அதை கொண்டு ஒரு பத்து கிலோ இருபது கிலோ போட்டால் இன்னும் நல்லது தான். கொண்டு வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு, நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு அடுத்த நாள் நீங்கள் கலந்து க கலக்குனிங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம இட்லி போடுற இட்லிக்கு போடுற பட்டர் மாதிரி ஆகிடும். மாவு மாதிரி நல்லா அவ்வளோ சாஃப்டாகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இல்லை முப்பது சென்ட் இருக்குன்னா இரநூறு லிட்ரு முப்பது சென்ட் இருந்தால் போதும். ஒரு ஏக்கர்னால் ஒரு ஐநூறு லிட்ரு தண்ணியில் இது கரைசல் எடுத்து நல்லா கரைச்சி நம்ம அந்த கரைசல் கொண்டு போய் நம்ம செடிக்கு பக்கத்தில் ஊற்றணும். இது என்ன காரியம் என்ன காரியம் பண்ணும் அப்படின்னா, வேரோட வளர்ச்சி வந்து ஊக்குவிக்கும். மண் வந்து இறுக்கமாக இருக்குது, வேர் வந்து படர முடியல அப்படின்னா அந்த வேர் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக பிடிச்சி நல்லா படறதுக்கு இந்த மூணை வந்து ஹெல்ப் பண்ணும். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து டே டு டே நம்ம ரெகுலராக பண்ணுற மாதிரி ஃபேக்டாம்பாஸு, டிஏபி, யூரியா கொஞ்சம் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நம்ம செடிக்கு பக்கத்தில் போட்டுக்கலாம். ஒரு ஒரு மாதம் அந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக பண்ணுங்க. ஸ்ப்ரே வந்து நீங்கள் கண் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு ஸ்ப்ரேயாவது மினிமம் பண்ணியே ஆகணும். டிசீஸ் இருக்கும், இல்லை வேறு ஏதாவது உபத்திரம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், அதை நம்ம ரெக்டிஃபை பண்ணணுன்றதுனால நம்ம இது வந்து கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணி ஆகணும். அப்படி ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக நமக்கு நல்ல லாபம் இருக்குது. இன்றைக்கி வந்து மல்லி சந்தை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூபா போச்சான், நல்ல விலை தான். இன்னும் போக போக பாருங்கள், விலை வந்து இன்னும் தாறுமாறாக ஏறப்போகுது. ஏன்னா நிறையா மாவட்டங்கள், அண்டை மாவட்டங்கள்லாம் மல் மழை பெஞ்சிட்ருக்கு. ம மழை வந்து மல்லிக்கு ஆகாது. மழை பெஞ்சால் மல்லி வந்து பெருசாக ஸ்கோப் இல்லை. அதேமாதிரி பனிக்கும் வந்து பெருசாலாம் ஈல்டு வராதுங்க. சரிங்க, இதுதான் நம்ம இன்றைக்கி சொல்ல வேண்டிய கருத்து. நன்றி நண்பர்களே, thank you so much. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, thank you, thank you, thank you.